வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இன்றைக்கி வந்து எண் கணிதமும் மலர் மருத்துவம்ன்றதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள், இரண்டு இருபது போன்ற தேதிகளில் பிறந்தவர்கள், சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் மனசஞ்சலம் இருக்கும், வ வ மனம் வந்து தைரியமாகவும் இருப்பாங்க, கோடையாக இருப்பாங்க. நிலா எப்படி, அதாவது சந்திரன் எப்படி வளருவதும் தேய்வதுமாக இருப்பது போல் இவர்களுடைய மனமும் இருக்கும். அதனால் இவர்கள் மனம் வந்து எதிர்கால சிந்தனை, கடந்த கால சிந்தனை, கற்பனை சிந்தனை, கற்பனை திறன்கள் மிக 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 அதிகமாக இருக்கக்கூடிய, அதாவது நடிகர்கள், எழுத்தாளர்கள், நாடகம் எழுதுபவர்கள், பாட்டு பாடுபவர்கள், இவர்கள் எல்லாம் கற்பனை திவ திறன் அதிகமாக தேவைப்படுகிறது. அந்த கற்பனை திறன் அதிகமாக இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள், ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்கள், ஏழாம் தேதி பிறந்தவர்கள், தேதியாகவும் இருக்கலாம், கூட்டுத்தொகையாகவும் இருக்கலாம். இவர்கள் என்ன மலர் தீர்வுகள் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளமாட்டிஸ், மனம் வந்து அலம் மோதாமல் ஒரே இடத்துல இருந்து எதிர்கால சிந்தனை இல்லாமல் இருக்கணும், ரொம்ப இருக்கக்கூடாது. எதிர்கால சிந்தனைகள் அளவோடு இருந்து நிகழ்காலத்தில் வெற்றி பெற கிளமாட்டிஸ் என்ற மலர் தீர்வுகள் இவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு கிளமாட்டிஸ் என்ற மலர் மருந்து மிகவும் உதவிகரமாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்கள் வாசுதேவ கண்ணன்.